அனிது, என்ன இவன் கல்யாணமே வேண்டான்னு இருந்தா நம்மள மட்டுமே நினைச்சிட்டு இருந்தா நாளைக்கு கல்யாணம் பண்ண போறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அனிது, என் வாழ்க்கையில முதலும் நீதான், முடிவும் நீதான். உன்னை தவிர என் வாழ்க்கையில எந்த பிள்ளையும் நினைச்சு பார்க்க மாட்டேன். இப்பவும் இல்ல, எப்பவும் இல்ல. என் வாழ்க்கையில நீ மட்டும்தான் அனிது, நீ மட்டும்தான். என் லைஃப் ஹிஸ்டரி புரட்டி பார்த்தா நீ மட்டும்தான் இருப்ப, வேற யாருக்கும் இடம் இல்ல. அப்புறம் எதுக்குடா நாளைக்கு கல்யாணம் பண்ண போறேன்னு தானே கேட்க போற? உனக்கே தெரியும், காலேஜ் படிக்கும்போது எங்க அப்பாவை அவன்னு ஒருத்தன் பேசுனதுக்காகவே, மதிப்பில்லாம பேசுனதுக்கே அந்த புரட்டு புரட்டி காலேஜ் செகண்ட் இயர்லயே நான் வெளியே வந்துவேன். உனக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது எப்படியோ போனோட எங்க அப்பா நல்ல ஒரு பொசிஷன்ல ஆக்கி வச்சு அவர் அவர் ஃபேமிலியோட சேர்த்து வச்சு இன்னைக்கு இப்படி இருக்காருன்னா அதுக்கு எங்க அப்பா தான் காரணம். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம, சரி பிடிக்கிறதும் பிடிக்காததும் அவங்கவுங்க அவங்கவுங்க ஒப்பீனியன், அதை நான் ஒண்ணுமே சொல்லல. பிடிக்கலன்னு சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஈவன் நானே அந்த பொண்ணை வேண்டாம் தனியா பார்த்து இந்த கல்யாணத்தை எப்படியா ஸ்டாப் பண்ணிடுன்னு சொல்றதுக்காக தான் போனேன், அது உனக்கே தெரியும். அப்படி இருக்கிறப்ப என்கிட்ட எங்க அப்பாவை பத்தி அதுவும் மதிப்பு இல்லாம பேசுனா அவ எப்பேற்பட்டவளா இருப்பா. அது மட்டும் இல்ல, எனக்கு இந்த உலகத்திலே பொண்ணமையாதாம நான் வந்து ரொம்ப குடிக்கி அடிக்ட் ஆயிட்டேன்னா என்னெல்லாமோ ஏதோ கூட பழகுன மாதிரி பேசுறா. அப்ப நான் என்ன விட்டா வைப்பேன்? இங்க பாரு அனிது, எங்க அப்பாவை மதிப்பு இல்லாம பேசின ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் அந்த கல்யாணம் நாளைக்கு, மத்தபடி குடும்பம் நடத்துறதுக்காக எல்லாம் இல்ல. அவ யாரோ நான் யாரோ. எங்க அப்பா ஃபேமிலியில எங்க அப்பாவை மதிக்காம இன்விடேஷன்ல பேர் போடலன்னு ஒரே ரீசனுக்காக எங்க அப்பா ஹோல் ஃபேமிலியும் ஒதுக்கி வச்சனாக்கும் நானு இன்ன வரை எங்க அப்பாவும் போய் பார்க்க மாட்டோம், நானும் போய் பார்க்க மாட்டோம். எங்க அப்பானா எனக்கு அந்த அளவு உயிர். அப்ப ஏற்பட்டவரை இவ ஒரு மாதிரி பேசினா நான் என்ன விட்டுருவனா? சரி அனிது, நான் எப்பவுமே உன்கிட்ட ஷேர் பண்ணுவேன் எல்லா விஷயத்தையும். அதான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. நான் எப்பவுமே உன்னோட விக்ரம் தான். Always you are Vikram. Okay, it's me, it's you. நீ மட்டும் என்ன விட்டு பிரியாம இருந்திருந்தா நமக்கு இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகியிருக்கும், குழந்தை கூட இருந்திருக்கும். என்ன Anithu, I miss you, I miss you Anithu. நாளைக்கு நடக்கிறது ஜஸ்ட் டிராமா மேரேஜ் தான். எங்க அப்பாவை மதிப்பெல்லாம் பேசினா நான் இதுவும் பண்ணுவேன், இதுக்கு மேலையும் பண்ணுவேன். ஓகே அனிது, பாய், நாளைக்கு பார்க்கலாம். Good night. இந்த பூமாரி ஆனால் ரொம்ப தான் ஓவரா பண்றா. ஒரு ஃபோன் பண்றல பாரு, நம்மளா ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேக்கா. ஒரு அஞ்சாறு மிஸ்டு காலை போட்டாதான் என்ன எமர்ஜென்சியோ அப்படின்னு ஃபோன் பண்றா. வர வர ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்க. இருக்கு உனக்கு, அம்மா நாள் குளிச்சுட்டு வரட்டு, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. பேசாம பைக் எடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாமே. எப்படியும் எல்லாரும் குடும்பத்தோடி வெளியே இருந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்தாப்லே ஆச்சு, அப்படி ரவுண்ட் அடிச்சாப்லே ஆச்சு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சாறு மிஸ்டு காலை போடுவோம். அப்பதான் அவ கால் பண்ணி என்ன ஏதுன்னு கேப்பா.
கார்த்திக், ஒரு குட் நியூஸ்.
என்னம்மா குட் நியூஸா? என்ன?
டேய், இன்னைக்கு ஜாதகம் பார்க்க போனேன்ல, நாளைக்கே சாயங்காலம் நாலு மணில இருந்து அஞ்சு மணி வரை நல்ல நேரம், அப்பவே போங்கன்னு ஜோசியர் சொல்லி தரடா. நாளைக்கு சாயங்காலமே நம்ம போகணும், சரியா? சரி சரி, என் மருமகளுக்கு போனை போடு, இப்பவுமே பேசியிருக்கேன். முத கூடயே சொல்றது ரொம்ப நல்லதில்ல.
நாளைக்காமா?
ஈவினிங்கா? ம் அநேகமா மேரேஜ் விஷயமா பேசுறதா மார்னிங் தானே போவாங்க.
இல்லடா, மார்னிங் அந்த அளவுக்கு நல்ல டைமா இல்லையா? இருக்குதான், ஏர்லி மார்னிங்கா தான் இருக்கான். அந்த டைம் நம்ம காலையிலேயே வீட்டுல போய் நிக்க முடியுமா? நல்லா இருக்காதுல்ல. அதான் ஈவினிங்கே போலாம். ஃபோர் டு ஃபைவ் ஓகே தானே? நல்ல டைம் நமக்கும் போற மாதிரி தானே.
ஓகேமா, ஓகே. ஒரு வழியா டேட் குறிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆனா நம்ம இதை பூமாரிட்டே சொல்லக்கூடாது, சீக்கிரட்டாவே இருக்கட்டு. நாளைக்கு திடீர்னு போய் நிக்கணும், ஷாக் ஆயிருவா. முன்னக்கூட்டியே சொன்னோன்னு வைங்களேன், யோசிச்சுட்டே பயந்து பயந்து உட்காந்துருப்பா. திடீர்னு போனா பயம் தெரியாதுல்ல.
என்னடா இதுல இல்லாம விளையாடுவ? நாளைக்கு நம்ம போறோம். என் மருமகளுக்கு போனை போடு, இன்ஃபார்ம் பண்ணிடலாம். நாளைக்கு ஒருவேளை சண்டே இல்ல, எங்கேயும் போயிட்டாங்கன்னா?
இல்லம்மா, எங்கேயும் போக மாட்டாங்க. உம் அவங்க அண்ணி வேற கன்சீவா இருக்காங்கல்ல, அதனால எங்கேயுமே போக மாட்டாங்க, வீட்டுலதான் இருப்பாங்க. நம்ம சர்ப்ரைஸாவே போவோமா?
பொன்னி நாளைக்கு வாயேன், அங்க எப்படி இருக்கும் தெரியுமா? வீடே அம்புட்டு பெருசா இருக்கும். நம்மளாம் அந்த படத்துல தானே பாத்திருப்போம் அப்படியெல்லாம். ஏ அப்பா, எம்புட்டு பெரிய வீடு தெரியுமா? அது மட்டும் இல்ல, வீடு முழுக்க ஏசிதான். நீ தான் எங்கிட்டு போயிருக்க எங்கிட்டு வந்திருக்க. வாயேன், கார்ல தானே ஜாலியா போயிட்டு வரலாம். அடி, நீ என்ன பட்டாலும் திருந்த மாட்ட. நீ நாளைக்கு கல்யாணத்துக்கு போறியாக்கும்? ஒழுங்கா இருந்துக்க. கல்யாணத்துக்குலாம் ஒன்னும் போக வேணாம், பெசாட்டி இரி. அத்தையும் மாமாவும் போயிட்டு வரட்டு. அவங்க உன்னைய பொண்ணு கேட்டவங்க, நீ முடியாதுன்ட்ட. சரி, அந்த பையனுக்கு ஏதோ நல்ல இடத்துல கல்யாணம் நடக்குதுன்ட்டு சந்தோஷப்பட்டுட்டு பேசாம வீட்டுல இருந்துக்க. அதான் யாருக்குமே வீடெல்லாமே பார்த்துட்டு இருந்துட்டு இல்ல, வேற என்ன? வேணாம், எனக்கு என்னமோ நீ போறது சரியா படல பூமாரி. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவனுக்கு தான் கல்யாணம் அமைஞ்சிருச்சுல்ல, வேற என்ன? நல்லா போய் சாப்பிட்டுட்டு நல்லா வீடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அப்பா வர வழியிலே ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு, சாப்பிட்டுட்டு ஜாலியா வரலாம் பொன்னி. ஏன் போவோம் பொன்னி. அது மட்டும் இல்ல பொன்னி, இந்த செந்தில் கவுண்டமணி காமெடியில சொல்லுவாங்கல்ல, இந்த மூஞ்சிக்கே உன்னைய பிடிக்கல, இன்னும் உன்னை யாரு கட்டுவாங்கன்ட்டு. அத மாதிரி நானே வேண்டான்ட்டேன். இவனை எவ கல்யாணம் பண்ணுவா? அதுவும் லவ் மேரேஜ் ஆமே. அந்த முகத்தை நான் பார்க்க வேணாம். இவனையும் ஒருத்தி கல்யாணம் பண்ணிட்டு பகலெல்லாம் ஜென்டில்மேன் தான், ராத்திரி ஆனா கையில பாட்டில் கையுமா இருப்பான். அவ அடிச்சே விரட்ட போறா. எனக்கு அவளை பார்க்கணும் போல இருக்கு, அதுக்குத்தான் போறேன். நீயும் வாயேன். இந்த பாரு பூமாரி, நீ போறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, நல்லதாட்டே படல. வேணாம், யாரும் எக்கேடு கட்டும் போகட்டு, பெசாட்டி இருடி. அக்கா ஒத்தையில இருக்காங்களா, அஹ் பாட்டி அம்மா வயசானவங்க, அவளை வச்சுட்டு போக முடியுமா? அதனால நான் வரல, நீயும் எனக்கு துணையா இரி. அத்தையும் மாமா போயிட்டு வரட்டு, நம்ம இந்த ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஊர் சுத்தி எம்புட்டு நாள் ஆச்சுடி. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தோப்பும் தோட்டமுமா போவோம், போறதே இல்ல, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சாப்புல இருக்குது. அதான் நாளைக்கு போலான்ட்டு இருக்கேன். நீயும் வாடி, சேர்ந்து எல்லா தோட்டத்துலயும் போய் எல்லாம் பொறுக்கிட்டு வரலாம். மாங்காய், கொய்யாக்காய், கத்திரிக்காய், வேற என்னெல்லாம் கிடக்கும். உம் நாளைக்கு தங்க வேட்டை தான். போகாத பூமாரி.
நம்ம ஊரை தானே எப்பவும் சுத்தி பார்க்கலாம். நம்ம ஊர் எங்க போயிட போகுது? வாயேன், கூப்பிட்டா வரமாட்டேல்ல. போ, நான் போகுதான்ப்பா போறேன்.
அடியே என்னடியே நாத்தனாவும் அன்னிக்காரியும் கால கால கடிச்சுக்கிட்டியல என்ன? ஆ காது இருக்கு கடிக்குதோம், உனக்கு என்ன? இப்பதான் தூங்கி எந்திரிச்சு வாரியாக்கும். இந்நேரம் எந்திரிச்சா ராத்திரி எப்படிதான் தூங்குவ நீ?
ஷோ, இந்த கார்த்தி வேற ஃபோன் பண்ணிட்டே இருக்காரே. பொன்னி, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டு இருக்கா. திங்கக்கிழமை காலேஜ் ஓப்பன் ஆகுதுல, என்ன ஏதுன்னு விவரம் கேட்டுட்டு வர்றேன். அம்மா, நாளைக்கு சீக்கிரம் கிளம்பணுமா அப்பா சொன்னாரு. நீ நானு அப்பா மூணு பேரும் தான் போறோம், மீதி யாரும் வரலையா?
ஆமா, உன்னை யாரு கூட்டிட்டு போறா? நீ எங்கிட்டு கிளம்புக? உன் நீ எல்லாம் ஒண்ணும் வர வேணாம், பெசாட்ட அடங்கி ஈரி. எல்லாரும் இருக்காதல்ல, அவரு துணையா எங்கிட்ட ஈரி. நானும் அப்பாவும் போயிட்டு வரோம். கல்யாணம் தானே, காலையில போயிட்டு சாயந்தரம் கிளம்பி வர போறோம். ம் வாராளாம் வாரா.
அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன். அப்பாட்ட சொல்லியாச்சு, அப்பா கண்டிப்பா அவ கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாரு. வேற யார்ட்டையும் நான் பர்மிஷன் கேட்கணும் அவசியம் இல்ல. பாய், காலையில பாப்போம்.
பாரு சிறுபுலத்தனமா இருக்குது. இதுக்கு போய் இப்ப கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்களே, பாவம். பொன்னி நீயும் வாயேன், எங்கிட்டு போற எங்கிட்டு வர? கார்ல தானம்மா எல்லாரும் போயிட்டு வரலாம். இல்லைங்கத்த நான் வரல, அக்கா இருக்காங்கல்ல, ஒத்தையில இருப்பாங்க, நான் அக்கா கூட இருந்துக்கிறேன். இவங்களும் ரெண்டு பேரும் வரலன்னு தான் சொன்ன மாதிரி இருந்து. அது இல்லாம அக்காவுக்கு நாளைக்கு செக்கப்புக்கு போகணுமா, அக்கா செக்கப் போயிட்டு வந்துருவாங்க. நான் பாட்டியம்மா இருந்துக்கிறல்ல, இருந்துப்பேன். பொன்னி நீ வேணா போறேன்னா போயிட்டு வா, நான் வேணா அம்மா வீட்டுல போய் இருக்கிறேன் நாளைக்கு, நாளை கழிச்சு வர்றேன். நீயும் எங்கதான் போற, போயிட்டு வாயேன், கார்ல தானே. இல்லக்கா நான் போகல, நான் வீட்லயே இருந்துக்கிறேன். லாங் டிராவல் வேற, எனக்கு செட் ஆகாது, வாமிட்டா இருக்கும். ஃபங்க்ஷன் வேற போறாங்க, வாந்தி எடுத்துட்டே போனா நல்லாவா இருக்கும், வேணாம். அத்தை பூமாரியும் கூட்டிட்டா போறீங்க? எதுக்குத்த பூமாரியை கூட்டிட்டு போறீங்க? அவங்க யாருக்குமே பொண்ணு கேட்டாக, எதுவும் பார்த்தா சங்கடப்படக்கூடாதே. இல்லக்கா அந்த பையனுக்கு ஆல்ரெடி லவ் மேரேஜ், அதனால சங்கடப்படுறதுக்கு எதுவும் இல்லை. பூமாரி நானும் வேண்டாம் தான் சொன்னேன், அவ போகணுன்ட்டு நிக்கிறா. சரி நம்ம என்ன செய்ய? இல்லம்மா அவர் போன்லயே சொல்லியிருக்காரு, உங்க மகளை கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க அப்படின்னு. சரி அவர் சொல்லும்போது நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியுமா? சரி கல்யாணத்துக்கு தானே, காலையில போயிட்டு சாயந்தரம் வர போறோம். சரி கல்யாணம் சீக்கிரமா வச்சிருக்காங்கன்னு சொன்னேன்ல, சீக்கிரமா படுங்க, வெள்ளனத்தோட எந்திரிச்சு போயிட்டு சீக்கிரமா வாங்க.
ஹலோ, என்ன கார்த்திக் போன் பண்ணிட்டே இருக்கீங்க? நான் வைப்ரேஷன்ல போடுறது தெரியுமா? நல்ல வேலை போன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, என்ன சொல்லுங்க.
ஓஹோ, நான் ஃபோன் பண்றது கூட உனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படிதானே? ஒரு ஃபோன் அடிச்சா எப்பவுமே நீ எடுக்க மாட்ட. ரெண்டு மூணு ஃபோன் போட்டாதான் சரி என்னமோ எமர்ஜென்சின்னு எடுப்ப, அதான் போட்டேன்.
அப்படியெல்லாம் இல்ல, நானே உங்களுக்கு போன் பேசணும் தான் இருந்தேன். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
நானும் ஒரு சர்ப்ரைஸான விஷயம் சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன். சரி நீ சொல்லு முதல்ல.
ம்ஹும். நீங்க தான் சொல்லணும் முத. Gents is first. என்ன சார் பேசுங்க, சொல்லுங்க கார்த்திக்.
நீ சொல்லாம நான் சொல்ல மாட்டேன், நீயே சொல்லு. Ladies first.
இப்படியே பேசி பேசி இன்னைக்கு விடிஞ்சுதான் போகுது. போங்க, நீங்களும் சொல்ல வேணாம் நானும் சொல்ல வேணாம். நேர்ல வரும்போது சர்ப்ரைஸ் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் சாப்பிட்டீங்களா? அத்தை என்ன செய்தாங்க?
ம் உங்க அத்தையெல்லாம் நல்லா தான் இருக்காங்க. நாளைக்கு அநேகமா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும்.
ஆ நீங்க சொன்னா நாங்க மட்டும் விட்டுருவோனாக்கும்? நாளைக்கு உங்களுக்கும் சர்ப்ரைஸ் இருக்கு, காத்துக்கிட்டு இருங்க. ஆ கோ- கோகிலா, ஆ, சொல்லுடி. அ, ஆமா, திங்கக்கிழமை தானே காலேஜ்? புக்கு அம்புட்டையும் கொண்டு வரணுமா? அ, அ, வேண்டாம்ல.
என்ன யார்கிட்ட பேசிட்டு இருக்க இந்நேரம்?
இ- இல்லனே, நாளைக்கு காலேஜ் ஓபன் பண்ணதால அதான் புக்கெல்லாம் இப்பவுமே கொண்டுட்டு போகணுமா இல்ல சும்மா போனா போதுமான்னு கேட்டேன்.
ஏன் காலையில இருந்து சாயந்தரம் வரை போன் போடுறதுக்கு நேரம் இல்லையாக்கும்? ஆஹ் இந்நேரம் தான் பேசுவாங்களா? அது யாரு?
கோ- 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 கோகிலா, கோகிலானே. இந்தா நீ வேணா பேசிடுறியா?
வேணாம் வேணாம், சீக்கிரம் பேசிட்டு சீக்கிரம் போய் படு. இந்நேரமா எந்த பிள்ளைன்னு பேசிட்டு இருக்க கூடாது. என்ன போன் பேசலாம் காலையில இருந்து சாயந்தரம் ஏழு மணிக்குள்ள முடிச்சுக்கிடணும். டைம் என்ன ஆகுது? ஒன்பதரை மணிக்குள்ள என்ன பேச வேண்டி இருக்குது?
சரிண்ணே, புக்கு கொண்டு வரணுமா என்னன்னு கேட்க நான் தான் போன் போட்டேன். அவ ஒண்ணும் போடல. சரி போ.